சாய் சீனிவாசனுடைய குடும்பத்தினரும் சரி, அவனுடைய நண்பர்களும் சரி, பாருங்க மந்திரம்லாம் சொல்றான் பாருங்க, இவனை கொஞ்சம் காப்பாத்துங்க சார் அப்படின்ற மாதிரி இவனை காப்பாத்துற முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த சாய் சீனிவாசன் ஒரு ஹையஸ்ட் ரேஞ்சில் இருக்கிற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க. இந்த சாய் சீனிவாசனை நான் நேர்ல பார்த்தா நான் என்ன கேட்கணும்னு நான் நினைச்சேன் தெரியுமா?
டேய் டேய் அத்தா, நீ கொன்னது கொன்னது உயிர் இல்லடா, வம்சம், பாசம், பரம்பரை, பாரம்பரியம்டா.
இந்த சாய் சீனிவாசன் நாயோட கார் ஏறி ஸ்பாட்லயே அர்ஜுனன் வந்து இறந்துட்டாரு.
எனக்கு பேச வரல மாமா. என்ன மாமா பண்றது?
இவங்க ரெண்டு பேருக்கு யாருமே இல்லை. நாங்கள் எப்படி தெரியல.
என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே. நான் என்ன பண்ணுவேன்?
ஏங்க இவன் இன்னசென்ட் சோலா, இவன் வந்து ஒரு நல்லவன் சொன்னா நம்ப முடியுதா? ப்ரோ நீங்க வந்து தவறான நியூஸ் பரப்புறீங்க, அவன் குடிச்சிட்டுலாம் ஒன்றும் ஓட்டல, வீட்டில் சண்டை போட்டா கொஞ்சம் அவன் மென்டலி சரியில்லை, அதனால வண்டி எடுத்துட்டு வந்து எல்லாரையும் மோதிட்டான் அப்படின்னு மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி அவன் குடிக்கலன்னு வச்சுப்போம். அப்போ நானும் என் வீட்டில் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு நான் குடிக்காம மென்டல் டார்ச்சர்ல ஸ்ட்ரெஸ்ல வண்டி எடுத்து வந்து உன் வீட்டு ஆளுங்கட்டில் வண்டியை விட்டு மோதினதுக்கு அப்புறமா நீ ஐயோ ஐயோன்னு உட்காந்து அழுகும் போது என்னைய காப்பாற்ற எங்க ஆளுங்க வந்து அவனுக்கு ஒன்றும் தெரியாதப்பா, அவன் வந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்தான், அவன் மென்டலி சரியில்லைன்னு சொன்னா நீ ஒத்துப்பியாப்பா?
படுபாவி, என் குடும்பத்தை இப்படியா குலைக்கணும்?
இவங்களோட ஒய்ஃப் கன்சீவ் ஆகி பத்து நாள் தாங்க ஆயிருக்கு. இந்த குடியார நாய் சாய் சீனிவாசன் இவனை யாராலையும் மறக்கவே முடியாது. இவனால ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு உங்களுக்கு தெரியுமா? தெரியாதுல்ல? இந்த வீடியோ நீங்களே பாருங்க.
எனக்கு பேச வரல மாமா. என்ன மாமா பண்றது? எனக்கு என்ன சொல்றது தெரியல.
இவங்க ரெண்டு பேருக்கு யாருமே இல்லை. நாங்கள் எப்படி தெரியல. வயிற்றுல ஒன்றரை மாதம் மாதம் என் மகன் என்ன செய்யணும்னு தெரியலப்பா.
என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே. நான் என்ன பண்ணுவேன்?
இவனால ஸ்பாட்ல பாதிக்கப்பட்டு ஸ்பாட்ல இறந்தாரு பாத்தீங்களா? அதுல ஒருத்தர் தான் முக்கியமான ஒருத்தர், அவர் பேர் அர்ஜுனன். நீங்க போட்டோல பாக்குறீங்களா, இந்த நபர் தான். இவருக்கு வந்து வயசு முப்பத்தி மூணு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இவருக்கு வந்து ஒரு அழகான குடும்பம் இருக்காங்க. இந்த அதாவது சம்பவம் நடந்த இடத்துல ஸ்பாட்ல இறந்து போன இந்த அர்ஜுனன் அவங்க குடும்பத்தோடைய முகப்பேர் நோலம்பூர்ல இருக்கக்கூடிய இந்த அப்பார்ட்மெண்ட்ல சி பிளாக்ல தான் வசிச்சுட்டு வந்துட்டு இருந்திருக்காரு. இந்த அர்ஜுனன் இருக்காரு பாத்தீங்களா, இவர் வந்து மாங்காட்டுல ஒரு செல்போன் கடை நடத்திட்டு வராங்க அப்படி மாதிரி சொல்றாங்க.
இப்பதான் புதுசா ஆரம்பிச்சிருக்காங்களா அந்த செல்போன் கடைக்கு இவரோட ஒய்ஃப் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுடைய நகையெல்லாம் அடகு வச்சு ஒரு எட்டு லட்ச ரூபாய் வரைக்கும் கடனா வாங்கி ரெடி பண்ணி ஒரு கடை வந்து புதுசா ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த செல்போன் கடை தான் இங்க முகப்பூர் நோலம்பேர்ல இருந்து அந்த மாங்காடுக்கு அடிக்கடி போய் பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சரி வேலையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு, புதுசா கடை ஆரம்பிச்சிருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சம்பவம் நடந்த அன்னைக்கு இந்த அர்ஜுனனும் இவங்க அப்பா ஜெகதீசன் இருக்காங்களா, ஸோ ரெண்டு பேருமே பைக்ல போயிட்டு இருக்காங்க. அப்பதான் அந்த சாய் சீனிவாசன் நாய் குடிச்சிட்டு அவனோட வண்டியை பின்னாடி எடுத்துட்டு வந்து அந்த குடி போதையில வந்து முன்னாடி போயிட்டு இருந்த அர்ஜுனன் மற்றும் அவங்க அப்பா ஜெகதீசன் போற வண்டியில வந்து மோதிருக்கான். இதுல நிலை தடுமாறி ரெண்டு பேருமே கீழே விழுந்திருக்காங்க. கீழே விழுந்ததுல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பாட்லயே அர்ஜுனன் அவங்க மேல இந்த சாய் சீனிவாசன் நாயோட கார் ஏறி ஸ்பாட்லயே அர்ஜுனன் வந்து இறந்துட்டாரு. அவங்க அப்பா இருந்தாங்க பாத்தீங்களா ஜெகதீசன், அவங்க அப்பா அவர் வந்து ரொம்ப சீரியஸா அடிபட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா ஆம்புலன்ஸ் வந்து அவர் ஜெகதீசன் அந்த அப்பாவை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாலு நாள் வந்து அவருக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிருக்குங்க. ஆனா எவ்வளவு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் அவரை வந்து காப்பாற்ற முடியல. ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ண அந்த நாள்ல இருந்து நாலு நாளைக்கு அப்புறமா அவர் வந்து இறந்துட்டாரு. இதுல ரொம்ப கொடுமையான விஷயம் என்ன தெரியுமாங்க, இந்த அர்ஜுனன் இருக்காரு பாத்தீங்களா, இவருக்கு கல்யாணமே ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமா ஒய்ஃப் இப்பதான் கன்சீவ் ஆயிருக்காங்க. இவங்களோட ஒய்ஃப் கன்சீவ் ஆகி பத்து நாள் தாங்க ஆயிருக்கு. ஸோ அந்த குழந்தை இந்த பூமிக்கு வர்றதுக்குள்ளேயே இந்த குடியார நாய் சாய் சீனிவாசன் அநியாயமா அடிச்சு கொலை பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருக்கு. சாய் சீனிவாசனுடைய குடும்பத்தினரும் சரி அவனுடைய நண்பர்களும் சரி இவனை காப்பாத்துறதுக்கு எந்த மாதிரி முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா, சார் இவன் வந்து மனநலம் பாதிக்கப்பட்டவன், இவன் வந்து ஏற்கனவே ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்கான், இவன் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ல இருக்கான் sir, mentally is not well, மற்றபடி இவன் வந்து இன்னசென்ட் சோல், பாருங்க மந்திரம்லாம் சொல்றான் பாருங்க, இவனை கொஞ்சம் காப்பாத்துங்க சார் அப்படின்ற மாதிரி இவனை காப்பாத்துற முயற்சிகளை ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா பாதிக்கப்பட்டவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க இவன் இன்னசென்ட் சோலா, இவன் வந்து ஒரு நல்லவன் சொன்னா நம்ப முடியுதா, குடிச்சிட்டு மனசாட்சியில் நம்ம இத்தனை பேர்த்த ஏத்தி கொண்டிருக்கோம், இவனை காப்பாத்துற முயற்சியில மத்தவங்க ஈடுபடுறாங்க, என்னங்க சட்டம் நியாயம் எல்லாம் இருக்குதா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்விக்குறிதான் இந்த இடத்துல உருவாயிருக்கு. கேவலம் பொண்டாட்டி கூட சண்டை போட்டுட்டு அந்த சண்டையை சமாதானப்படுத்துறதுக்கு வக்கு இல்லாம இந்த சாய் சீனிவாசனை நான் நேர்ல பார்த்தா நான் என்ன கேட்கணும்னு நான் நினைச்சேன் தெரியுமா?
டேய் டேய் அத்தா, நீ கொன்னது கொன்னது உயிர் இல்லடா, வம்சம், பாசம், பரம்பரை, பாரம்பரியம்டா.
இதைத்தான் கேட்கணும்னு நினைச்சேன். ஆனா நான் கேட்க மாட்டேன். ஏன் தெரியுமா? காவல்துறை, சட்டம், அரசாங்கம் இதை நான் வந்து நம்புறேன். ஸோ பார்ப்போம் இந்த மாதிரியான ஆட்களுக்கு என்ன மாதிரி கடுமையான தண்டனை கொடுக்குறாங்களா இல்லையா, அரசாங்கம் எந்த மாதிரி செயல்படுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போமே. பொதுமக்கள் கையால மாட்டி அடிபட்டுக்கிட்டு இருக்கும் போது இவங்க தாய் உடனே ஓடி வந்துட்டு என் பிள்ளைய விட்டுருங்க, என் பிள்ளை பண்ணது தப்பு தான், நான் வேணா எல்லாருக்கும் அஞ்சு லட்சம் கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லும் போது எவ்வளோ கடுப்பா இருக்கும். அது எனக்கு செம்ம கடுப்பாயிடுச்சு. ஸோ மக்கள் சொல்லிட்டாங்க, உங்க அஞ்சு லட்சம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் அதே அஞ்சு லட்சத்தை நாங்கள் கொடுக்குறோம், உங்க பிள்ளைய விட்டுப்பாங்க, உங்க பிள்ளையோட கை காலை நாங்கள் உடச்சுக்கிறோம் அப்படி மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ இது ஒரு பக்கம் எனக்கு டென்ஷனை ஏற்றுச்சு அப்படின்னா, இன்னொரு டென்ஷன் என்ன அப்படின்னா, நான் ஏற்கனவே ஒரு பிரச்சனையை பற்றி போட்டிருந்தோம்ல, அந்த ஃபுல் வீடியோட கமெண்ட் செக்ஷனில் போயிட்டு இந்த சாய் சீனிவாசனோட நண்பர்கள் என்ன கமெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ப்ரோ நீங்கள் வந்து தவறான நியூஸ் பரப்புறீங்க, அவன் குடிச்சிட்டுலாம் ஒன்றும் ஓட்டலை, வீட்டில் சண்டை போட்டால் கொஞ்சம் அவன் மென்டலி சரியில்லை, அதனால வண்டி எடுத்துட்டு வந்து எல்லாரையும் மோதிட்டான் அப்படின்னு மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. சரி அவன் குடிக்கலன்னு வச்சுப்போம். அப்போ நானும் என் வீட்டில் பொண்டாட்டி கூட சண்டை போட்டு நான் குடிக்காம மென்டல் டார்ச்சரில் ஸ்ட்ரெஸ்ஸில் வண்டி எடுத்து வந்து உன் வீட்டு ஆளுங்கட்டில் வண்டியை விட்டு மோதினதுக்கு அப்புறமா நீ ஐயோ ஐயோன்னு உட்காந்து அழுகும் போது என்னைய காப்பாற்ற எங்க ஆளுங்க வந்து அவனுக்கு ஒன்றும் தெரியாதப்பா, அவன் வந்து ஸ்ட்ரெஸ்ல இருந்தான், அவன் மென்டலி சரியில்லைன்னு சொன்னா நீ ஒத்துப்பியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் அந்த கமெண்ட் பண்ணவங்களுக்கு கேள்வி கேட்குறாங்க.
சிக்னலில் தான் நின்றுருக்காங்க. அவன் வேகமாக காரை ஓட்டிகிட்டு வந்து ஏற்றி இடிச்சிட்டு அப்போ கூட அந்த காரை நிறுத்தலைப்பா. அவங்க மேலே ஏற்றி இறக்கிட்டு கொடூரமாக கொலை பண்ணிட்டு போயிட்டாப்பா. என் பிள்ளை வாழ்க்கையே போச்சு, என் பிள்ளையே போச்சு, நல்ல பிள்ளை. நாங்கள் இன்னைக்கு ரெண்டு பெண்கள் அனாதையாக நிற்கிறாங்க, ஆதரவு இல்லாமல் நிற்கிறாங்கப்பா. இவங்க ரெண்டு பேருக்கு யாருமே இல்லை. நாங்கள் எப்படி அவங்கள எதுவும் தெரியல. வயிற்றுல ஒன்றரை மாதம் பிள் மாதம் என் மகன் என்ன செய்யணும்னு தெரியலப்பா.
அண்ணி கால் பண்ணி சொன்னாங்க, இந்த மாதிரி அர்ஜுனுக்கு கால் பண்ணு அப்படின்னு சொன்னாங்க. நான் ஆஃபீஸில் தான் இருந்தேன். நான் கால் பண்ணி சொன்னேன். கால் பண்ணதுக்கு போலீஸு சொன்னாங்க, இந்த மாதிரி அர்ஜுன் யார் அப்படின்னு கேட்டாங்க. ஹஸ்பண்ட் அப்படின்னு சொன்னேன். அவருக்கு ஆக்சிடெண்ட்டுமா, நீங்கள் சீக்கிரம் போரூர் ராமச்சந்திராவுக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சார் என்ன ரொம்ப சீரியஸாக இருக்கிறாரா, இல்லை ஃபோன் அவர்கிட்ட கொடுங்க நான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் இல்லைம்மா ட்ரீட்மெண்ட்டு போயிட்டுருக்குது, நீங்கள் சீக்கிரம் மட்டும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதோட நான் போரூர் ராமச்சந்திராவுக்கு போனேன்.
நான் பக்கத்தில் இருந்து பார்க்கலையேப்பா, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியலையே. நான் என்ன பண்ணுவேன்? நீங்கள்லாம் சொல்லி தானே எனக்கு தெரியும் என் பிள்ளைக்கு என்ன நடந்ததுன்னு. ரோட்ல நாயை விட கேவலமாக அடிச்சு போட்டு போயிட்டானே என் பிள்ளைய. நாங்கள் இந்த ஒரு குடும்பத்தில் ரெண்டு ஜீவனை இழந்துட்டு நாங்கள் அனாதையாக நிற்கிறோம்ப்பா. நாங்கள் அந்த இந்த சின்ன பெண்ணோட நிலைமைய பாருங்கப்பா. அந்த பையன் அது புடி பிரியா புடி பிரியா போட்டோவே அவன் தானே அவளுக்கு எல்லாமே. பத்து வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலே மூணு வருஷத்துல எல்லாத்தையும் முடிச்சு விட்டுட்டானே, என்ன பண்ணுறது? சாதாரணமாக இருந்தால் கூட பரவாயில்லையப்பா, மாசமாக இருக்க பொண்ணாச்சே, மாசமாக இருக்க பொண்ணாச்சே. இங்கேருந்து கடைக்கு போகிற வழியில் மாங்காட்டில் இது மொபைல் ஷாப் வச்சுருக்காங்க. என் பையன் கூட்டின்னு போய் அவர் அங்கே விட்டுட்டு வருவான். கூட்டிகிட்டு போன இடத்துல தான் இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அவங்க பாட்டுன்னு சிக்னலில் தான் நின்று இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அவன் பின்னாடி வந்து கார்காரன் மோதியிருக்கான். எங்களுக்கு என்ன தான் பதில் எனக்கு தெரியலையே. நீங்கள்லாம் சேர்ந்து தான் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பை கொடுக்கணும். நீங்கள் நல்ல நியாயத்தை வழங்கணும். நாங்கள் உங்ககிட்ட தான் ஒப்படைச்சிருக்கோம். எங்களுக்கு தெரியலப்பா.
ஸோ ஒரே குடும்பத்துல ரெண்டு ஆம்பளைகளை பறி கொடுத்துட்டு ஒட்டுமொத்த குடும்பத்துல பெண்கள் மட்டுமே அழுதுட்டு இருக்காங்க. வீட்டுல ஆம்பளைகளே கிடையாது. ஒரு ஆத்திர அவசரத்துக்கு ஒரு பிரச்சனைக்கு குடும்பத்தை பாதுகாக்கிறதுக்கு தூணா இருந்த ஆம்பளைகள் ரெண்டு பேருமே போயிட்டாங்க. அப்படிங்கும்போது பெண்கள் மட்டுமே அழுது எனக்கு ரொம்ப சங்கட்டமா இருந்துச்சு அவங்க வீட்டை பார்க்கும்போது. இந்த சாய் ஸ்ரீனிவாசன் ஒரு ஹையஸ்ட் ரேஞ்சில் இருக்கிற ஒரு கம்யூனிட்டியை சேர்ந்தவன் அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
அப்போ சட்டமும் சரி காவல்துறையும் சரி அவனுக்கு சாதகமாக தான் செயல்படும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு எந்த நியாயமும் நீதியும் கிடைக்காது அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் அவங்களுடைய கருத்தை தெரிவிக்கிறாங்க. அது உண்மையா இல்லையான்றது நமக்கு தெரியாது. இந்த செய்தியை பார்க்குற அதிகாரிகளும் சரி சம்பந்தப்பட்ட ஆட்களும் சரி இந்த சாய் சீனிவாசனுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும், அவனுடைய வாகன உரிமத்தை ரத்து பண்ணணும். அது மட்டும் இல்லாம அவன்கிட்ட இருந்து அவனுடைய சொத்துக்களோ அவனுடைய ப்ராப்பர்ட்டியை பறிமுதல் பண்ணி பாதிக்கப்பட்டிருக்காங்க பாத்தீங்களா, உயிரை இழந்திருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு ஒரு நஷ்ட ஈடு வழங்கணும், அவங்களுக்கு எதனா ஒரு நல்லதாச்சும் நடக்கணுங்க இவன் மூலயமா அப்படின்றதான் மக்களுடைய கோரிக்கையா இருக்குது. ஸோ இந்த செய்தியை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் பாக்குறீங்க, ஒரு பெரிய அரசியல்வாதிங்க பாக்குறீங்க, உயர் திரு காவல்துறைகள் பாக்குறீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு தலைபட்சமா செயல்படாம பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்றதான் மக்களுடைய கோரிக்கை, என்னோட கோரிக்கையும் கூட. நிர்கதியா நிற்கிற இந்த குடும்பத்துக்கு நீதி கிடைக்குமா, தக்க இழப்பீடு கிடைக்குமா, இவங்களுக்கு வந்து நியாயம் கிடைக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம். அரசாங்கம், காவல்துறை, சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் என்ன ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்தா பார்க்க முடியும். ஸோ கடவுள் இருக்கானா இல்லையான்றது கூட எனக்கு தெரியல. எனக்கு என்ன சொல்லன்னு கூட தெரியல, வாயிலிருந்து வார்த்தையே வரல. இந்த செய்தியை பார்க்குற மக்கள் நீங்க சொல்லுங்க, நீதி கிடைக்குமா, இந்த மக்களுக்கு வந்து இழப்பீடு கிடைக்குமா, நியாயம் கிடைக்குமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை பாலாவாய்க்கு என் கூட சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.